الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، ولا عدوان إلا على الظالمين. أما بعد. அன்புக்குரிய முஸ்லிம்களை, நாம் தொடர்ச்சியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கொடுக்கப்பட்ட ஐந்து சிறப்புகள் அந்த ஹதீஸை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். முதல் சிறப்பை நாம் பார்த்தோம். அல்லாஹு தஆலா எதிரிகளுடைய மனசில் உள்ளத்தில் அச்சத்தையும் நடுக்கத்தையும் ஏற்படுத்தி எனக்கு உதவி புரிந்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இரண்டாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இந்த பூமியானது மஸ்ஜிதாகவும் தொழக்கூடிய இடமாகவும் அதே போல சுத்தத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பொருளாகவும் இந்த பூமியை ஆக்கியிருக்கின்றான். இந்த விஷயத்தில் நாம தயமுமை பற்றி நாம் அனைத்து விஷயங்களை பார்த்தோம். மூன்றாவதாக நாம பார்த்தது அது ஒன்று மஸ்ஜித், இரண்டாவது இந்த பூமி சுத்தமாக்கப்பட்டது. நான்காவது என்று பார்க்க இருக்கிற நண்புக்குரியவர்களே, உஅதீது ஷஃபாஅ, எனக்கு ஷஃபாஅ என்று சொல்லக்கூடிய மகத்தான பரிந்துரையை ஷஃபாஅத்தை எனக்கு கொடுக்கப்பட்டது, சிபாரிசு, மகத்தான சிபாரிசு எனக்கு கொடுக்கப்பட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார். அன்புக்குரியவர்களே, இந்த ஷஃபாஅத்துல் உஸ்மா என்று சொல்லக்கூடிய மகத்தான பரிந்துரை சிபாரிசு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இது அவர்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட்டது, வேறு யாருக்கும் கொடுக்கப்படவில்லை. ஆகையால் தான் நாம் ஒவ்வொரு அதானை கேட்ட பிறகும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்காக அந்த உயர்ந்த புகழடைந்த அந்த அந்தஸ்தை ஷஃபாஅ என்று சொல்லக்கூடிய அந்த பரிந்துரை கொடுப்பாயாக என்று நாம் நபி அல்லாஹ்விடம் நாம் துஆ கேட்கின்றோம். அல்லாஹும்ம ஆதி முஹம்மதனில் வஸீலத வல் ஃபதீலத. அந்த வஸீலா என்று சொல்லக்கூடிய விஷயம் பரிந்து பரிந்துரை செய்யக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஷஃபாஅவும் அவர்களுடைய பரிந்துரை எப்பொழுது என்றால், மறுமை நாளில் மனிதர்கள் ஒன்று திரட்டப்படுவார்கள். இந்த உலகம் அழிந்த பிறகு திரும்ப அல்லாஹு தஆலா இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாமை கட்டளையிடுவான் சூரை ஊதுவதற்காக. அவர்கள் சூரை ஊதும் பொழுது உலக இந்த பூமியிலிருந்து மனிதர்கள் கபரில் எப்படி ஒரு ஒரு செடி முளைக்கும் பொழுது, செடி வளரும் பொழுது எப்படி பூமியை பிளந்து கொண்டு வருகின்றதோ அதே போல மனிதர்கள் இந்த கபர்களிலிருந்து வெளியேறுவார்கள். அனைவரும் அவர்கள் எந்த நிலைமையில் இருப்பார்கள் என்றால், நிர்வாணமான நிலையிலும் கா காலினி இன்றி நிலைமையிலும் விருத்த செய்யும் செய்யப்படாத நிலையிலும் இருப்பார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த நேரத்தில் ஒவ்வொருவரும் தன்னுடைய நிலைமையை பற்றி மிகவும் கவலை கொள்வார்கள். இந்த நாள் மகத்தான நாள், மிகவும் கடுமையாக இருக்கும். இப்படிப்பட்ட நேரத்தில் அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டார்கள், நபிகள் நாயகமே, ஆண்களும் பெண்களும் நிர்வாணமாக இருப்பார்களா? ஆடையின்றி இருப்பார்களா? ஒருவருக்கு ஒருவர் பார்ப்பார்களே என்று அந்த நேரத்தில் கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவா கூறினார்கள், அல் அம்ரு அஷத், அங்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு நிலைமையும் மிக கடுமையாக இருக்கும். ஒரு மனிதன் இன்னொருவை பார்ப்பதற்கு என்ற அந்த அவன் அதை யோசிக்க மாட்டான். அவனுடைய பிரச்சனை அவனுடைய கவலை என்பது பெரிதாக இருக்கும், அதிலே அவன் மூழ்கி இருப்பான். இந்த நேரத்தில் மக்கள் சுப்ஹானல்லாஹ் எத்தனையோ காலங்கள் வாழ்ந்து அங்கு காத்து கொண்டிருப்பார்கள். அல்லாஹு தஆலா வந்து அங்கு நீதியை மற்றும் விசாரணை செய்வதற்காக பல ஆண்டுகள் அங்கு காத்து கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அந்த நேரத்தில் மனிதர்கள் உடனடியாக ஆதம் ஆதம் அலைஹிஸ்ஸலாமிடம் செல்வார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாமிடம் சென்று ஆதமே அவர்களுடைய சிறப்பான விஷயங்களை கூறுவார்கள். அல்லாஹ் உங்களை அல்லாஹ்வுடைய அவனுடைய கரத்தால் உங்களை படைத்தான். முதல் ஆதம் மனிதர்களாக இருக்கின்றீர்கள், நீங்கள் மூத்தவராக இருக்கின்றீர்கள், முதல் நபியாக இருக்கின்றீர்கள், அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்துடைய அந்த வாரிசாக ஆக்கினான் என்ற அனைத்து சிறப்புகளும் சொல்லி நீங்கள் அல்லாஹ்விடம் பரிந்துரை செய்யுங்க, தீர்ப்பை ஆரம்பிப்பதற்காக, இருக்கக்கூடிய நிலைமையை சீர்படுத்துவதற்காக. சூரியன் ஒரு மைல் அளவு தூரம் தொலைவில் இருக்கும் அந்த நேரம் நம்முடைய தலைக்கு மேல் ஒரு மைல் தூரம் அளவுதான் அது இருக்கும். அந்த நிலைமையில் மனிதர்கள் ரொம்ப கடுமையான நிலைமை இருக்கும் பொழுது மனிதர்கள் மக்கள் ஒவ்வொரு நபியா நபி நபிமார்களிடம் என்று சென்று பரிந்துரை செய்யுங்கள் என்று கூறுவார்கள். ஒவ்வொரு நபியும் முதல் ஆதம் அலைஹிஸ்ஸலாமிடம் செல்வார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இல்லை, அவருடைய தவறை அவர் செய்த அந்த மறதியை நினைவு கொண்டு நான் ஒரு தவறு செய்து விட்டேன், அதற்கு அல்லாஹ் மன்னித்து விட்டான், ஆனால் என்னுடைய நிலைமை என்ன ஆகும், நஃப்சி நஃப்சி, என்னுடைய நிலைமை என்ன ஆகும், என்னுடைய நிலைமை என்ன ஆகும் என்று தெரியல. நீங்க நூ அலைஹிஸ்ஸலாமிடம் போங்க, அவர் முதல் தூதராக அனுப்பப்பட்டார், நீங்க அவரிடம் செல்லுங்க. நூ அலைஹிஸ்ஸலாமிடம் மக்கள் செல்வார்கள். அந்த நேரத்திலும் நூ அலைஹிஸ்ஸலாமுடைய சிறப்புகளை பற்றி சொல் கூறும் பொழுது நூ அலைஹிஸ்ஸலாம் கூறுவார்கள், இல்ல, என்னுடைய நஃப்ஸை பற்றி நான் பயந்து கொண்டிருக்கின்றேன், நான் தவறாக என்னுடைய மகனுக்கு ஒரு பரிந்துரை கேட்டுவிட்டேன். யா அல்லாஹ், உன்னோடு நீ சத்தியம் செய்தால் இல்லையா, நீ வாக்குறுதி கொடுத்தா இல்லையா, என்னுடைய பரம்பரையை என்னுடைய குடும்பத்தை நீ பாதுகாப்பாய் என்று என்று நான் கேட்டுவிட்டேன். அல்லாஹ் திருமறையில் அதை பற்றி உன்னுடைய பரம்பரை மற்றும் குடும்பத்தினர் யார் என்றால் உன்னை ஈமான் கொண்டவர்கள் தான். உன்னுடைய சொந்த பெற்ற பெற்றெடுத்த அந்த மகன் உன்னுடைய உறவினர் இல்லை. இன்னஹு லைஸ மின் அஹ்லி என்று அல்லாஹ் தஆலா கூறிவிட்டான். அந்த விஷயத்தை நான் தவறு செய்து விட்டேன், ஆக என்னுடைய நிலைமையை நான் பயந்து கொண்டிருக்கின்றேன். பிறகு ஒவ்வொரு நபிமார்களிடம் செல்வார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமிடம் செல்வார்கள். அவர் தன்னுடைய மூன்று பொய்யை பற்றி நினைப்பார். பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாமிடம் செல்வார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய நிலைமையை பற்றி அவர் கூறுவார், நான் ஒருவரை தவறாக அடித்து விட்டேன். ஈசா அலைஹிஸ்ஸலாமிடம் வருவார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய எந்த ஒரு பாவத்தையும் கூற மாட்டார். அவர் எந்த ஒரு பாவத்தை எனக்கு நான் இது செய்துவிட்டேன், என்னால் செய்ய முடியாது என்று கூற மாட்டார். மாறாக என்னை விட சிறந்த இந்த அந்தஸ்து கூறியவர் யார் என்றால் நபி முஹம்மது தான், அவரிடம் நீங்கள் செல்லுங்கள் என்று மக்களுக்கு அங்கு அந்த பக்கம் நீங்கள் செல்லுங்கள் என்று அங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று, நபி முஹம்மதே, நீங்கள் கடைசி தூதராக இருக்கின்றீர்கள், நபிமார்களுடைய நீங்கள் தலைவராக இருக்கின்றீர்கள், அல்லாஹ் உங்களுக்கு சிறந்த விஷயத்தையும் சிறப்பான விஷயத்தையும் கொடுத்திருக்கின்றான், நீங்கள் எங்களுக்காக பரிந்துரை செய்யுங்கள், அல்லாஹ்வை வருமாறு நீங்கள் அழையுங்கள், வந்து தீர்ப்பை ஆரம்பிக்குமாறு நீங்கள் பரிந்துரை செய்யுங்கள் என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள், அனலஹா அனலஹா, நாம் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா இந்த சிறப்பு எனக்கு தான் கொடுத்திருக்கின்றான், இந்த பரிந்துரை சிபாரிசு செய்யக்கூடிய இந்த சிறப்பு எனக்கு தான் கொடுத்திருக்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் சஜிதாவில் விழுவார்கள். சஜிதாவில் விழுந்து அல்லாஹ்வை புகழ எப்படி புகழ வேண்டுமோ புகழ்வார்கள். சில பெயர்களை அல்லாஹ் தஆலா கற்றுத் தருவான் அந்த நேரத்தில். அந்த பெயர்களை கொண்டு அல்லாஹை புகழ்வார்கள், தூய்மைப்படுத்துவார்கள், துதிப்பார்கள். சுப்ஹானல்லாஹ். அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா தீர்ப்புக்காக வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பார்த்து, முஹம்மத் எழுந்திருங்கள், நீங்க கேட்கக்கூடிய விஷயம் கொடுக்கப்படும், நீங்கள் யாருக்கு சிபாரிசு செய்கின்றீர்களோ அந்த சிபாரிசு ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அல்லாஹ் தஆலா சொன்னார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டுமொத்த அனைவர்களுக்காகவும் ஒட்டுமொத்த மக்களுக்காகவும் சிபாரிசு செய்வார்கள். யா அல்லாஹ், இருக்கக்கூடிய இந்த நிலைமையை நீ சீர்படுத்துவாயாக என்று கூறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிந்துரை செய்வார். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய உம்மத்திற்காக சிறப்பான பரிந்துரை செய்து கொண்டே இருப்பார். யா அல்லாஹ், இவர் ஈமான் ஈமான் கொண்டான், இவனை நீ நரகத்திலிருந்து ஏற்படுத்துவாயாக என்று ஒவ்வொரு நேரத்திலும் எதுவரை தன்னுடைய உம்மத்தை உம்மத்தில் ஒரு நபர் ஈமான் கொண்ட ஒரு நபர் அவனுடைய மனசுல கடுகளவு ஈமான் இருக்குமோ அவனை நரகத்திலிருந்து வெளியேற்றாதவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓய மாட்டார்கள்.
அதுவரை சொர்க்கத்திற்குள் அவர் செல்ல மாட்டார்கள். சொர்க்க கதவுகளும் மூடப்பட்டிருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்காக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் முதலில் வந்து அந்த கதவை தட்டுவார். அங்கு கேட்கப்படும் அந்த பொறுப்பாக பொறுப்பாக இருக்கக்கூடிய வானவர் கேட்பார், யாரு? முஹம்மது என்று சொல்லும் பொழுது, உங்களுக்காக தான் இது நாம் காத்து கொண்டிருந்தோம், அல்லாஹ் உங்களை கொண்டுதான் இந்த கதவை, இந்த வாசலை திறக்குமாறு முதல் முதலில் நீங்கள் தான் நுழைய வேண்டும் என்று அல்லாஹு தஆலா நிர்ணயித்தான். இப்படிப்பட்ட சிறப்புகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கொடுக்கப்படும். அன்புக்குரியவர்களே, இந்த ஹதீஸில் முழுமையான ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிமில் இருக்கின்றது. இந்த ஹதீஸில் அல்லாஹு தஆலா மனிதர்களுக்கு ஒரு விஷயத்தை போடுவான், நீங்க போய் பரிந்துரை, யாரும் சொன்னதில்லை போய் பரிந்துரை செய்யுங்க என்று யாரும் சொன்னதில்லை. ஒவ்வொருத்தரும் தன்னுடைய பிரச்சனை இருப்பான். அல்லாஹ்வே அவருடைய மனசுல ஏற்படுத்தி ஆதமிடம் என்று சென்று பரிந்துரை கேளுங்கள் என்று மனசுல போடும் பொழுது செல்கின்றான். அல்லாஹ் நினைத்தால் முஹம்மதிடமே சென்று நீங்கள் கேளுங்கள் என்று மனசில் போட்டிருப்பான். ஆனால் இந்த ஷஃபாத் மற்றும் பரிந்துரைய முக்கியத்துவத்தையும் இதனுடைய அந்தஸ்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கண்ணியத்தையும் ஒட்டுமொத்த மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் அல்லாஹு தஆலா முதலில் ஆதம் அலைஹிஸ்ஸலாமிடம் செல்லுங்க, பிறகு நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்படி என்று அவருடைய அந்தஸ்தையும் இந்த ஷஃபா என்று சொல்லப்படக்கூடிய மகத்தான ஒரு பரிந்துரையை பற்றி மக்கள் அறிந்து கொள்ளட்டும் என்றுதான் நபி ஸல்லல்லாஹு இந்த அல்லாஹு தஆலா இந்த விஷயத்தை செய்தான். ஆக இந்த ஷஃபா என்பது அன்புக்குரியவர்களே யாருக்கு வாஜிபாகும் என்றால், யாருக்கு கிடைக்கும் என்றால், யார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவை முழுமையாக பின்பற்றுகின்றார்களோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை செய்யுங்கள் என்று சொல்லும் பொழுது அதை செய்யக்கூடியவரும், இதை கொண்டு தடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறுவார்கள், அதை கொண்டு தடுத்துக் கொள்ளக்கூடியவரும் கிடைக்கும். இரண்டாவது, பிதத்திலிருந்து விலகி இருக்கக்கூடியவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிபாரிசும் அவருடைய பரிந்துரையும் கிடைக்கும். மூன்றாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிகமாக தரூதையும் ஸலவாத்தையும் யார் அதிகமாக ஓதுகின்றார்களோ, குறிப்பாக ஜுமாவுடைய நாளில், ஜுமாவுடைய நாளில் அதிகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது தரூதை யார் ஓதுகின்றார்களோ, மற்ற நேரத்தில் பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது தரூதை அனுப்புகின்றார்களோ அவர்களுக்கும் இந்த பரிந்துரை கிடைக்கும். நான்காவது, தொழுகை அதானுக்கு பிறகு அதானுக்கு பிறகு அந்த துஆவை நாம் யார் அதிகம் அந்த துஆவை கேட்கின்றார்களோ, اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آتي محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته என்ற இந்த துஆவை ஓதுவார்களோ தொடர்ச்சியாக அவர்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிந்துரை கிடைக்கும். இவர்களை தவிர பிதஅத் செய்யக்கூடியவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிந்துரை குறிப்பாக சிறப்பான பரிந்துரை கிடைக்காது. பொதுவான பரிந்துரை அல்லாஹ் தஆலா தீர்ப்பை ஆரம்பிப்பதற்காக சொல்லக்கூடிய அந்த பரிந்துரையை அவர்கள் இருப்பார்கள். இருக்கக்கூடிய அந்த நிலைமை சீர் கொஞ்சம் அந்த அந்த நாள் தீர்ப்பு நாள் இருக்கக்கூடிய மிக கடுமையான அந்த நாளை கொஞ்சம் வந்து அந்த கடுமையை குறைப்பதற்காக கூடிய பொதுவாக எல்லாருக்கும் இங்கு கிடைக்கும். ஆனால் குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனிப்பட்ட தன்னுடைய உம்மத்திற்கு செய்யக்கூடிய சிபாரிசு என்பது அது இவர்கள்தான். மிக முக்கியமாக தௌஹீதில் யார் நிலையாக இருக்கின்றார்களோ, அல்லாஹு தஆலாவுக்கு இணை வைக்காமல், இணை கற்பிக்காமல், ஷிர்க் செய்யாமல் அல்லாஹ்வை மட்டுமே தன்னுடைய ரப்பாக ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ்வே பரிந்துரை தன்னுடைய தரப்பிலிருந்து அல்லாஹு தஆலா சில மக்களை நரகத்திலிருந்து எடுப்பான். இவர்களுக்கு உத்தகா உர் ரஹ்மான் என்ற பெயர் அவர்களுக்கு பெயர் சூட்டப்படும். உத்தகா உர் ரஹ்மான். அல்லாஹு தஆலா எல்லாருக்கும் பரிந்துரை. அல்லாஹு தஆலா குறிப்பாக நபிமார்களுக்கு, முஃமின்களுக்கு, குழந்தைகளுக்கு என்ற பரிந்துரை செய்யக்கூடிய அந்த வாய்ப்பை அல்லாஹு தஆலா கொடுப்பான். அதற்கு முன்னால் அல்லாஹு தஆலா தன்னுடைய தரப்பிலிருந்து விடுதலை சில சில எத்தனையோ அடியார்களை விடுதலை செய்வான். தன்னுடைய கரத்தை கொண்டு ஒரு கரத்தை அவன் நரகத்தில் போட்டு அதை அங்கு மக்களை எடுத்து அவர்களை விடுதலை செய்வான். இவர்களுக்கு உத்தகா உர் ரஹ்மான், ரஹ்மானுடைய விடுதலை செய்யப்பட்டவர்கள் என்ற பெயர் சூட்டப்படும். அங்கு சொர்க்கத்தில் இருக்கும் பொழுதும் சரி, இவர்களை பார்த்து இவர்கள்தான் அல்லாஹ் அல்லாஹு தஆலா இவர்களை விடுதலை செய்தான் நரகத்திலிருந்து என்று அந்த டைட்டில், அந்த சிறப்பான அந்த பெயர் சொல்லப்படும். ஆக அன்புக்குரியவர்களே, ஷஃபா என்பது, பரிந்துரை என்பது இது மிகப்பெரிய ஒரு விஷயம். மறுமை நாளில், அந்த தீர்ப்பு நாளில் நமக்கு நம்முடைய குழந்தைகள், நம்முடைய மனைவி, நம்முடைய மக்கள், நம்முடைய உறவினர் யாரும் உதவி செய்ய முடியாது, யாரும் சிபாரிசு செய்ய முடியாது. எதுவரை என்றால் நாமே நாம் அல்லாஹ் முன்னால் பேச முடியாது. அல்லாஹ் யாருக்கு அனுமதிக்கின்றானோ அவர்கள்தான் பேசுவார். லா யதகல்லமுன இல்ல மன் அதின லஹு ரஹ்மான் வகால ஸவாப். எவரும் பேச முடியாது, எந்த ஒரு சாக்கும் சொல்ல முடியாது. அல்லாஹ் யாருக்கு பேசக்கூடிய அந்த வாய்ப்பை கொடுப்பானோ அவர்கள் தான் வாயை திறப்பார். ஆக இந்த இந்த மாபெரும் ஷஃபாவை பெறுவதற்காக இந்த இந்த உம்மத்திற்கு குறிப்பாக கொடுக்கப்பட்டது. ஆக இதை நாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழி பிரகாரம் பெறுவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். சொல்லப்பட்ட விஷயங்களை நாம் பேணுதலாக நாம் செய்தோம் என்றால் கண்டிப்பாக இதற்குரிய வாரிசுகளாக நாம் ஆவோம். அல்லாஹு தஆலா இந்த சிபாரிசு என்று சொல்ல சொல்லக்கூடிய ஷஃபாஅத்துடைய இந்த பரிந்துரையுடைய வாரிசுகளாக அல்லாஹ் நம்மை அனைவரும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.